அடுத்த செய்தியாக, குடும்ப முறை ஒழியட்டும், சமையல் அறைகளை உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவர் விளம்பரம். அது யாருன்னு பார்த்தா இந்த டிராவிடியன் கம்பெனிஸ்ல நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. எங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் கிடையாதுன்னு சொல்லிட்டு வேற ஒரு பேர்ல அது நிறைய இருக்கும். அந்த மாதிரி இது ஒரு திராவிட தளம்னு சொல்லிட்டு ஒரு இது ஒரு கூட்டம். இந்த மாதிரியான ஒரு சுவர் விளம்பரம் பார்த்தேன் சார். அது செய்தியாகவுமே வந்திருக்குது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நம்ம ஒவ்வொரு ஆண்டும் Shree TV சார்பாக தேசிய ஊடகவியலாளர் விருதை கொடுக்குறோம். அப்புறம் அரண் அவருடைய பேரில் நினைவு விருதையும் கொடுக்குறோம்.
நினைவு
இந்த இரண்டு விருதுகளை விருதுகளையும் வாங்கியவர் வெங்கடேசன் அவர்கள். அவர் ஆர்கனைசர் பத்திரிகையில் எழுதிய மிக முக்கியமான கட்டுரை இது. வேறு எந்த தளங்கள்லையும் இது சம்பந்தமாக பெரிய அளவு பேசப்படலை. மிக முக்கியமான கட்டுரை அவர் எழுதியிருக்கிறார். அந்த செய்தி தான் இது. இது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. ஆனால் இது சமூகத்திற்கு எவ்வளவு அச்சுறுத்தலானது ரெண்டையும் பார்ப்போம். இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட்டும் பார்க்கலாம், அச்சுறுத்தலான பார்ட்டும். நீங்கள் சொன்னது மாதிரி திராவிடத்திற்கு பல கம்பெனிகள் உண்டு. அந்த கம்பெனியில் இது வந்து ஒரு சின்ன லெட்டருக்கு பேட கம்பெனி தான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் புத்தம் புதிதாக தொடர்ந்த ஷோரூம் மாதிரி இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் இந்த கம்பெனியை தொடங்கியிருக்காங்க. இந்த கம்பெனி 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 நம்ம கிண்டலாக சொல்கிறோம், நேயர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த கம்பெனியோட எம்டி ஆதி அசுரன். ஆதி அசுரன் ஏன்னா அவங்க வந்து திராவிடம் அந்த இதெல்லாம் சொல்லணும்னா அசுரன்னு தங்களை அசுரகுலத்தோர் அப்படின்னு தங்களை வந்து பெரிய இதாக சொல்லிப்பாங்க.
அடையாளப்படுத்திப்பாங்க.
ஏன்னா அவங்க ராவணன் அவங்கெல்லாம் பெரிய ஒட்டு உறவோடு இருக்கக்கூடியவங்க, அந்த கல்ட்டில் அவங்க வரவங்க. நம்மளாம் ராமர், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அப்போ அந்த பேர் சொன்னால் நமக்கு சந்தோஷம்தான். அந்த ஆதி அசுரன் திருப்பூரை மையமாக கொண்டு தான் இந்த கம்பெனி செயல்படுது. இந்த கம்பெனி என்ன சொல்லுதுன்னா, மார்ச் பத்து அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னா மணியம்மையாருடைய பிறந்த நாள், நூற்றாண்டு அந்த இது வருது. அதை ஒட்டி தான் சமையலறையை உடைப்போம், திருமண ஜாதி திருமணம் குடும்ப முறைகளை ஒழிப்போம் அப்படின்னு ஒரு பெரிய முன்னெடுப்பு. அதுல மிக முக்கியமான கோரிக்கை என்னன்னா, அப்பா அம்மா பார்த்து க பண்ணி வைக்கிற திருமணத்தை ஒழிக்கணும், அதுக்காக ஒரு சட்டத்தை போடு அப்படிங்கிறான். எங்கேயாவது கல்யாணம் கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் நடந்த இந்த இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிற அப்பா அம்மா அவங்க லவ் மேரேஜ் இல்லையா, ஜாதி கடந்த திருமணம் இல்லையா, அப்போனா அவங்க மேலே கேஸை போடுங்க. அது மாதிரி வித்தியாசமான ஒரு முன்னெடுப்போட இந்த காமெடி விஷயமும் இருக்குங்கிறது அந்த விஷயம் சொல்ல வரேன். ஸோ அந்த கோரிக்கையெல்லாம் வச்சு தான் இந்த கம்பெனி பண்ணிடுற பல காமெடியான பல விஷயங்கள் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களை உற்று நோக்குவது எதனாலனா, இவங்க அடிப்படையில் இந்த சனாதன எதிர்ப்பு தொடங்கி நீங்கள் சொல்கிறது மாதிரி சமையலறையை எப்படி உடைச்சிங்கன்னா அப்புறம் சோத்துக்கு வழி என்ன அப்படின்னா க்ளவுடு கிச்சனை உருவாக்கணும்.
அப்படின்னு. இப்போ அங்கே சென்ட்ரலைஸ் கிச்சன் பண்ணி அங்கேருந்து எல்லாருக்கும்.
வெளில
சரி, அந்த கிச்சனுக்கு என்னடா கருணாநிதி பேரில் அந்த கிச்சனுக்கு பேரை வை அப்படின்னு. இப்போ அம்மா உணவகம்லாம் இருக்குல்ல, அது மாதிரி வந்து கருணாநிதி ஐயா பேரில் அங்கங்கே உணவகத்தை தொடங்குறது தான் எல்லாருக்கும் சாப்பாடு சப்ளைன்னு. சமையலறைன்னு ஒன்று இருந்தால் வீட்டில் வந்து மனைவியை வந்து அங்கே நீங்கள் அடிமைப்படுத்துவீங்க. அந்த அடிமையின் சின்னம் தான் கிச்சன். அதை அந்த அடிமையின் சின்னத்தை உடைக்கணும்னா வீட்டில் பொங்கி சோறு திங்கக்கூடாது, அவன் வெளியில தான் திங்கணும். அதுக்காக சமையலறையை உடைத்தெறிவோம் அப்படின்னு ஒரு புதுவிதமான இது பண்ணுறாங்க. இது வந்து கடந்த இதை இந்த இதை பிரச்சாரம் மூணு மாதம் பிரச்சாரம் பண்ண போகிறாங்க. இந்த பிரச்சாரத்தை எங்கேருந்து தொடங்கியிருக்காங்க அப்படின்னா பெருந்துறை. அதாவது இந்த உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குதுன்னா அவங்க இதெல்லாம் கூர்ந்து கவனிக்கணும். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்த பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. ஏன்னா பல நேரங்களில் இந்த திராவிட மாடல் அரசுக்கே அது பிரச்சனையாக தலைவலியாக ஆகுங்கிறதுனால நம்ம இப்போ என்னைக்கோ பண்ண இசைவாணி பாட்டு இன்னைக்கு திராவிட மாடலுக்கு பிரச்சனையா இருக்குதா, அது மாதிரி சொல்ல வரேன். இது மாதிரி இந்த சில்லற அல்ற சில்லற பண்றக்கூடிய கூத்து ஆட்சி செய்பவர்களுக்கு பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறதுக்காக இந்த உளவுத்துறைக்கும் தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த செய்தியை நம்ம சொல்றோம். நவம்பர் இருபத்தி ஆறு வந்து எல்லாருமே தே தேசிய அளவில் வந்து அரசியலமைப்பை வந்து கொண்டாடிய நாள்.
நிர் நிர்ணயம் செய்யப்பட்ட நாள்.
அன்னைக்கு வந்து உறுதிமொழிலாம் நம்ம முதல்வர் உள்பட உறுதிமொழியெல்லாம் எடுத்துக்கிட்டாரு. ஆனால் அந்த நேரத்தில் இவங்க இந்த பிரச்சாரத்தை என்ன, அன்னைக்கு தான் வந்து ராமசாமி நாயக்கர் வந்து இந்த அரசியலமைப்பை வந்து எரிச்சாராம். ஸோ அந்த எரிச்ச நாள்லேருந்து நம்ம இதை தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறாருங்களாம்.
ஸோ அதுதான் அவர்களுக்கு சுபதினம்.
அதுக்காக சுபதினம் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க தொடங்கியிருக்காங்க. அதை விட இவங்க இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சில இது இது இந்த திராவிட தளம்ங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரில. நான் வந்து சீரியஸான பாயிண்ட் இதெல்லாம் பேசிட்டோம். இப்போ அடுத்தது ஒரு கிளுகிளுப்பான அந்த போர்ஷனை இப்போ பேச வேண்டியதாக இருக்குது. என்னென்னா டேட்டிங் ஆப், தங்கும் வசதி. அதாவது என்னென்னா குடும்பத்தில் அந்த குடும்ப முறையிலெல்லாம் என்னை கட்டுப்படுத்தாத ஆள் நான் அப்படின்னு ஒரு பெண் நினைச்சான்னா அவ அங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க.
மன வருத்தம்.
அவங்களுக்காக நீங்கள் வந்து தனியாக அரசே முன்னெடுத்து ஒரு டேட்டிங் ஆப். ஒரு பக்கம் டேட்டிங் ஆப்பில் சிக்கிடாதீங்க, அதனால பல போக்சோ அந்த விஷயமாக க அவேர்னஸை வந்து காவல்துறை எழுப்பிட்டு இருக்குது. தலைவன் என்ன சொல்கிறான், ஆதிவாசன், டேட்டிங் ஆப்பை ஒன்று ரெடி பண்ணுங்க கவர்மெண்ட்லேருந்து, இது மாதிரி இந்த குடும்ப உறவுலாம் இல்லாமல் அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும். அது குடும்பம் இல்லாத குடும்பத்தையும் தாண்டிய ஒரு உறவு முறையில் அவங்க இருக்கணும். அதை சேஃபாக இருக்கிறதுக்கு தங்கும் விடுதிகள், ஹாஸ்டல் அவங்க தங்குறதுக்கு. ஏன்னா வீடெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, வாடகை வீடுன்னு போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
திருமணம் தாண்டிய உறவு,
அது எப்படி வேணாலும் என்ன வேணாலும் அவங்க தாண்டுவாங்க.
அப்பாவை மகளை கல்யாணம் செய்து கொள்வது, அந்த
ஆமா, என்ன தாண்டுவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. ஸோ அதுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு ஹாஸ்டலை ரெடி பண்ணு. யாரை எப்பெல்லாம் நம்ம உஷார் பண்ணணும், டேட் பண்ணி ஆளை இது பண்ணணுமா, அதாவது லிவிங் இன் டுகெதர் அப்படின்னு சொல்கிறாங்களே, லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பு, இதுக்கெல்லாம் ஆளை பிடிக்கிறதுக்கு நீங்களே கவர்மெண்ட்டே ஒரு டேட்டிங் ஆப்பை ரெடி பண்ணுங்களேன் அப்படிங்கிற மிக முக்கியமான கோரிக்கையை இந்த திராவிட தளம் கோரிக்கை வச்சிருக்குது.
டுகெதர்.
இதை தமிழக அரசு என்ன செய்ய போகுது அப்படின்னு, ஏன்னா திராவிட கூட்டங்கள் வைக்கக்கூடிய ஒவ்வொரு கோரிக்கையாக இவங்க நிறைவேற்றிட்டு வராங்க. ஏன்னா நமக்கான அரசுன்னு அந்த கம்பெனிகள்லாம் ஒவ்வொரு முறையும் அது ரொம்ப ஒரு திமிரோடு பேசிட்டு இருக்குது, எங்க ஆட்சிடா அப்படின்னு ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்காங்க. இப்போ இந்த திராவிட தளத்து கேட்கக்கூடிய அந்த கோரிக்கையை இதை நிறைவேற்றுவாங்களா அப்படின்னு. ஆனால் இது தமிழகத்தை பொறுத்தளவு இது புதுசு இல்லை. ஏன்னா ஈவேரா இது ஆரம்பத்திலே இதெல்லாம் சொல்லியிருக்காரு. கல்யாண விடுதலை அப்படிங்கிற ஒரு இதில் பெண் ஏன் அடிமையானாலும் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அதில் ஒரு விஷயம் சொல்றாரு, அது அதை மட்டும் அந்த இரண்டு மூன்று வரிகளை மட்டும் படிக்கிறேன். இது அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த ஆதி அசுரன். ஆதி ஏன்னா சாதாரணமே இந்த திராவிட கூத்துக்கு புதுசாலாம் ஒன்றும் யோசிக்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தவங்கள இது பண்ண அதை தின்னுட்டு அதை வாந்தி எடுப்பாங்க, அப்படித்தான். இரு தலைவர் என்ன சொல்றாருன்னா, கல்யாணங்களினால் மணமக்களிடையும் துன்பமும் ஒழிபட முடியும். மனிதன் ஏன் பிறந்தானோ ஏன் சாகிறானோ என்பது வேறு விஷயம். ஆதலால் ஒரு புறம் இருந்தாலும் மனிதன் இருக்கும் வரை மனிதன் இருக்கும் வரை அனுபவிக்க வேண்டியது இன்பமும் திருப்தியும் ஆகும். இதற்கு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் முக்கிய சாதனமாகும். இது வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான், அவர் மனுஷனா கூட பார்க்கலன்னு நினைக்கிறேன் இதுலேருந்து. அப்படிப்பட்ட சாதனத்தில் இப்படிப்பட்ட தொல்லைக்கும் துன்பத்திற்கும் இடமான இடையூறு இருக்குமானால் அதை முதலில் களைந்தெறிய வேண்டியது ஆறுள்ள மனிதனின் முதல் கடமையாகும். மனித ஜீவகாருண்யத்துக்கும் திருப்திக்கும் இன்பத்திற்கும் வேலை செய்பவர்கள் இதை முதலில் செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் ஏதோ கல்யாணம் என்பதாக ஒன்றை செய்து கொண்டோமே, செய்தாகிவிட்டது. ஏன் இந்த வரியை மட்டும் படிக்கிறானே, இது அவருக்கே பொருந்தலைங்கிறதுக்காக இதை படிக்கிறேன். ஏதோ கல்யாணம் என்பதாக ஒன்றை செய்து கொண்டது செய்தாகிவிட்டதே, அது எப்படி இருந்தாலும் சகித்து கொண்டுதானே இருக்க வேண்டும் என்று கருதி துன்பத்தையும் அதிருப்தியையும் அனுபவித்துக் கொண்டிருப்பதும் அனுபவித்துக் கொண்டிருக்க செய்வதும் மனித தன்மையும் சுயமரியாதையும் அற்ற காரியமாகுமாதலால் ஒரு நாளும் அறிவுடைமையாகாது என்பதே நமது அபிப்பிராயம் அப்படின்னு. இவ இல்ல, பெண் ஏன் அடிமையானால்ங்கிறதுல அவர் இந்த ஒரு கட்டுரையில இந்த தலைப்புல எழுதியிருக்காரு, கல்யாண விடுதலை அப்படிங்கிறதுல.
பெண்ணடிமை புக்கில் ஈவேரா அவர்கள் பெண்
நமது இப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் மணியம்மை இவருக்கு எல்லா சுசுரூஷைகளும் செய்தாராளா அப்படின்னு தெரியல.
அவங்க இயல்புலேயே இவர் மீது அக்கறையோடு ஒரு வயதான காலத்தில் இவருக்கு எல்லா பணிவிடையும் செய்தாங்கன்னா அப்புறம் கல்யாணங்கிறத நீங்கள் ஏன் ஒரு ரிஜிஸ்டராக ஒன்று பண்ணீங்க? இப்போ நீங்களே லிவின்னு இவர் வந்து வற்புறுத்துறார். இது மாதிரி ஒரு மடத்தனம் ஒன்றுமே இல்லை, ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி போட்டுக்கிட்டு கல்யாணம்னு பண்ணுறதுங்கிறத ஒரு பக்கம் சொல்லிட்டு நீங்கள் ஏன் கல்யாணம்னு ஒன்று ஒன்று பண்ணீங்க?
சட்டத்தில் அது சொத்துக்கள் போகிறது, அதுக்கு அதுக்கான வழிமுறைகளுக்காக இருக்கலாம்.
ஆ ஆ ஸோ இதிலிருந்து கடன் வாங்கி தான் இந்த ஆதி அசுரன் இந்த உருட்டு உருட்டுட்டு இருக்காரு. நான் பலமுறை சொல்கிறது தான். இப்போ அதாவது ஒரு சூசைடல் மாதிரி இந்த திராவிட ஆட்சிக்கு நடக்கும். கருணாநிதி காலத்தில் எல்டிடிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு ஒரு பக்கம் பேசி தான் ஆட்சியை இழந்தார்கள். அது மாதிரி இந்த அள்ளு சில்லறைக்கெல்லாம் தேவையில்லாத இந்த ஆட்சி இடம் கொடுத்ததுன்னா நாளைக்கு இந்த ஆட்சிக்கே ஒரு தலைவலியாக முடியும். அப்படிங்கிறதுனால இந்த முளையிலேயே கிள்ளி எறிவது தமிழக காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு நல்லது அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.